Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், சந்தீப் நர்வால் அந்த ரெஃப்ரி இன்சிடென்ட் இருந்தது நடந்ததில் புஷ் பண்ணார். ஸோ அதை பற்றி அவரோட விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை ஃபைனல் மேட்ச், ஸோ அதை என்ன சொன்னாருங்கிறத நான் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஒரு நேயர் தான் எனக்கு சொன்னார், சார் அவங்க ஹிந்தியில் பேசியிருக்காரு என்னன்னு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு. அவர் ஹிந்தியில் சொன்னதை நான் அப்படியே உங்களுக்கு தமிழ் டிரான்ஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு ஃபியூ இது மட்டும் ஹிந்தியில் பேசிட்டு பாக்கியெல்லாம் தமிழில் பேசுகிறேன். அவர் என்ன சொன்னார்னா, மேரி உஸ்கே சாத் कोई दुश्मनी नहीं, गर्मा गर्मी था और पीछे से हमें भी अफसोस होता था। पुराने अच्छे चीज़ को कोई नहीं फैलाता, इस तरह का चीज़ें सब फैलाते हैं। और அதுக்கு என்ன அர்த்தம்னா, எனக்கு அவர் கூட எந்த விரோதமும் கிடையாது, எனக்கும் அந்த ரெஃப்ரிக்கும். ஹீட் ஆஃப் the moment அது. அண்ட் அதுக்கப்புறம் நானே கொஞ்சம் வருத்தப்பட்டேன். அண்ட் பழைய நல்ல நடந்த விஷயத்தையும் காட்டுங்க, எப்போ பார்த்தாலும் நான் புஷ் பண்ணுறத ஒண்டியே காட்டுறீங்க. அண்ட் कभी ये भी दिखाओ कि हरियाणा के लिए मैंने गोल लाया था, पूरा दिखाओ। और हमारा और चेन्नई का मैच फाइनल मैच था, दोनों टीम बराबर थी, पूरे वीडियो नहीं दिखाया, सिर्फ लास्ट पुशिंग वाला भी दिखाया। நெகட்டிவ் விஷயத்த எல்லாருமே சோஷியல் மீடியாவில் பரவ விட்றாங்களே தவிர அதுக்கு முன்னாடி நடந்த நல்ல விஷயத்தை தான் யாருமே பேச மாட்றாங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குதான். இது ஜஸ்ட் மாதிரி ஸ்டார்டிங்கில் சொன்னார். இப்போ தமிழில் ஃபுல்லாக விளக்கமாக சொல்லிடுறேன், ஃபுல்லாக என்ன பேசினாருன்னு. அந்த சம்பவத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்கிறாரு. அந்த பக்கம் எங்கள் ரைடர் போனார், சேஃபாக தான் வந்தார் திரும்ப. நான் இன்னொரு ரெஃபரிகிட்ட போய் சொன்னேன், ரீப்ளே கொஞ்சம் பாருங்கள், அவர் அவுட்டா இல்லை நாட் அவுட்டா ஸோ சொன்ன சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் ஆப்போசிட் ரைட், அதுக்குள்ளே உடனே ஆப்போசிட் ரைடரும் வந்துட்டாங்க. அவங்க பிளேயரு ரைடு எடுக்க வந்தார். உடனே ரெஃப்ரி, இந்த ரெஃப்ரி சம்மந்தப்பட்ட ரெஃப்ரி அந்த பிளேயரை வெளில கூப்பிட்டுட்டு உள்ளே கூப்பிட்டுட்டு என்னை கூப்பிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே எல்லோ கார்டு எடுத்து கொடுத்துட்டாரு. வார்னிங் கொடுக்கல, க்ரீன் கார்டு கொடுக்கல, ஏன்னு சொல்லலை, எடுத்தோன்னே எல்லோ கார்டு கொடுத்துட்டாரு. ஆனால் ரூல் என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட்டு வார்னிங் கொடுக்கணும், க்ரீன் கார்டு கொடுக்கணும், அப்புறம் தான் எல்லோ கார்டு கொடுக்கணும். நானே எனக்கு இன்சல்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணேன். நான் எதுவுமே பண்ணலையே, मैंने कुछ मैंने कुछ नहीं किया, मेरे पीछे क्यों पड़े हो भाई, நான் ஒன்றுமே பண்ணல, என் பின்னாடி எதுக்கு இருக்காங்க இந்த ரெஃப்ரிலாம் எனக்கு புரியல. அண்ட் எனக்கு இன்சல்ட் ஆன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நானே ரியலைஸ் பண்ண என் பக்கம் தப்பு இருக்குது கொஞ்சம்னு. அதே மாதிரி இதுவும் சொன்னார், சிவில் சர்வீஸ் வந்து இந்த ஃபைனல் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஃபைனல் வேறு ஓடிட்டு இருந்து கேர்ள்ஸ் ஃபைனல் வேறு நடந்தது. मैं मानता हूँ कि मेरे भी कुछ कमी थी. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒத்துக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், என் சைடு கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தது. ஆனால் அந்த கேர்ள்ஸ் ஃபைனல் கூட ஃபுல்லாக விளையாடலன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் சாரி சொல்லிட்டு நான் வந்துட்டேன் எங்கள் மேட்ச்சில். பட் எல்லா ஃபோக்கஸுமே என் மேட்ச்சு எல்லாத்தையுமே விட்டாங்க. நான் என்ன பண்ணேன், தள்ளி விட்டதை மட்டும் தான் காட்டினாங்க. அப்போ அதே மாதிரி அண்டர் நைன்டீன்லேயும் ரெஃப்ரி சில தவறுகள் நடந்ததாக கேள்விப்பட்டேன். ஸோ மொத்தமாகவே நடந்துகிட்ருக்கு. என்னோட விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கார்டு கொடுத்துருக்கலாமே. மூணு ரெஃப்ரி இருக்கீங்க, தேர்ட் அம்பையர் வேறு இருக்கார், ரீப்ளே போட்டு பார்க்கலாமா, இல்லை என்ன தப்பு, டிஸ்கஸ் பண்ணிட்டு கொடுத்து கொடுங்க.
அதே மாதிரி இப்போ பப்ளிக்கு பார்த்து சொன்னார், சோஷியல் மீடியாவில் கண்ணாமண்ணான்னு உங்கள் இஷ்டத்துக்குலாம் போடாதீங்க, போட்டால் ஃபுல் வீடியோ போடுங்க, வெறும் தள்ளி விடுறதை வண்டி போட்டால் எப்படி, முன்ன பின்ன என்னன்னு தெரிய வேண்டாமா அப்படின்னு சோஷியல் மீடியா பீப்புளுக்கும் சொன்னார் அவர். ஒன்று அதை டிலீட் பண்ணுங்க என்ன சொன்னீங்கன்னு, இல்லைன்னா நான் கேஸ் போட்டுருவேன் அவங்க மேலே அப்படின்ற மாதிரி வேறு வார்னிங் மாதிரி சொன்னார். இன்னும் என்னென்ன விஷயம் சொன்னாங்கன்னு பார்ப்போம். ஸோ நான் சாரி சொன்னேன், மேட்ரு சால்வ் ஆயிடுச்சு. அது ஃபைனல்ன்றனாலையும் Chennai it's a very good team. And இது மாதிரி எங்களுக்கு ரெண்டு மூணு வாட்டி டெசிஷன் வேறு ஏற்கனவே வேறு நடந்தது. எங்கள் டீமை என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, பார் நம்ம நாலஞ்சு ஃபைனலில் நாலஞ்சு பாயிண்ட் தான் பின்னாடி இருக்கும், ஒன்று ஒன்று நம்ம மேட்ச் தோக்கல, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஜெயிப்போம், அஞ்சு பாயிண்ட் நம்ம ரெக்கவர் பண்ணலாம் தான் சொன்னாங்க. என்ன இது மட்டும் சொன்னாங்க, நீ எதுவுமே பேசாத அப்படின்னாங்க. ஸோ நான் எதுவும் யார்ட்டுமே எதுவும் பேசவே இல்லை. ஸோ ஃபுல் வீடியோ காட்டுங்க, அப்போ தான் தெரியும் நான் எங்கே நின்று அதுக்கு முன்னாடின்னு. நானும் பார்த்தேன், அது அவர் வீடியோவில் கீழே ஓடுது, அவர் பாட்டுக்கு ஓரமாக தனியாக தான் நின்றுட்டு இருக்காரு. அண்ட் நான் தனியாக தான் நின்று நின்றுட்டு இருந்தேன். செமிஃபைனலில் கூட எங்களுக்கு இப்படி தான் ஆச்சு ரெஃப்ரி டெசிஷன், அது ஒரு பெரிய கதை, அதை பற்றி நான் பேசலை இது வரைக்கும். அப்புறம் கேர்ள்ஸ் ஃபைனலில் கூட இந்த மாதிரி சின்ன ப்ராப்ளம் ஆனதாக கேள்விப்பட்டேன். அப்படின்னா பிளேயர்கிட்ட தான் எல்லாம் மிஸ்டேக்குமா, அஃபிஷியல்ஸ் மிஸ்டேக்கே பண்ண மாட்டாங்களா, அதை மாதிரி அவர் கேட்டார். அப்புறம் என்னாச்சு அதை சொல்லுங்கள் அந்த சம்பவத்துக்கு அப்புறம்னு அந்த இன்டர்வியூ எடுத்தவர் கேட்டார். அவர் சொன்னார், உடனே ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க எனக்கு. அதுக்கப்புறம் சீனியர் பர்தீப் நர்வால், ராகேஷ் நர்வால், அமித் ஹுடா, குர்தீப், மோஹித் இவங்க எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அகர் சந்தீப் நெய் கேள்ற தோ ஹம் லோக் பி நெய் கேளுங்கன்னு, அதாவது சந்தீப் மேட்ச்சில் விளையாடலன்னா நாங்களும் விளையாட மாட்டோம்னு மேட்சை நாங்கள் we gave up பண்ணார். எனக்கு ரெட் கார்டு கொடுத்தோன்னா மேட்சை விட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். அதனால் அதனால தான் அவங்க ஜெயிச்சாங்களா அவர் சொல்லலை, நடந்தது அப்படியே சொல்கிறார் அவர். ஆச்சா அப்புறம் கேட்டாங்க. ஸோ இன்னொன்று கேட்டார் அவர், நீ ஏன் ஒன்லி குவார்டர் ஃபைனலுக்கு தான் வந்த, முதல்லலாம் வரவே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாகவே குவார்டர் ஃபைனல் வந்துட்டு ஏன் மொதல் மேட்செல்லாம் விளையாடலன்னு கேட்டாங்க. சொன்னேன், சரி லாஸ்ட்டு பத்து வருஷமாகவே நான் ரெகுலராக விளையாடிட்டு இருக்கேன், ஜெயிச்சு கோல்டெலாம் வேறு ஜெயிச்சு கொடுத்துருக்கேன். அண்ட் எனக்கு கொஞ்சம் இன்ஜுரி ஆச்சு டோர்னமெண்ட்டுக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த கரியா ஹரியானா ப்ரீமியர் லீக்கில் எனக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. நான் சார்கிட்ட சொன்னேன், இந்த பாருங்க நான் விளையாடுறேன், quarter final semi final final மட்டும் விளையாடுறேன், எனக்கு ரெக்கவரி கொஞ்சம் டைம் வேணும், திருப்பி இன்ஜுரி ஆச்சுன்னா பிரச்சனை ஆகிடும்னு. ஆனால் அதனால தான் நான் லேட்டாக ஜாயின் பண்ணேன், ரெக்கவர் ஆகணும்னு எனக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அப்புறம் பொதுவாகவே கபடி பற்றி கேட்கும்போது சொன்னார், சரி கபடி தான் என் வாழ்க்கையே மாற்றுச்சு, நாம் பைசா ஏசப் கபடி செமிலா, காசு பணம் புகழ் எல்லாமே எனக்கு கபடியில் தான் கிடச்சிது, மே கபி பி கபடி கே சாத் கத்தாரி நெய் கருங்கன்னார். நான் என்னையுமே கபடிக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நான் நான் ஜூ என்கிட்ட வர ஜூனியர்ஸ்ட்டு நான் அதான் சொல்லுவேன், கபடியை மதிங்க, கபடியை ஏமாத்தாதீங்க, கபடிக்கு துரோகம் பண்ணாதீங்கன்னு தான் நான் எப்போதும் சொல்லிட்டு இருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் கேள்விப்பட்டேன், அதாவது ரெஃப்ரி கூட அவர் தவறை கொஞ்சம் உணர்ந்ததாக கேள்விப்பட்டேன். முஜே ஐசா லக்தா எனக்கு இப்படி ஃபீல் ஆகுது என்னன்னா, மேபி அவர் வந்து ரெஃப்ரி எனக்கு க்ரீன் கார்டு கொடுக்க நினச்சிருக்கலாம், தவறுதலாக எல்லோ கார்டு கூட கொடுத்துருக்கலாம், அண்ட் அப்படி கூட நடந்திருக்கலாம். பட் ஐம்னா நான் பொதுவாக சொல்கிறது தான், ரெஃப்ரியை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் சொல்லலை. தோனோ டீம் பராபர் கி டீம் என்னாரு, எங்கள் ரெண்டு டீமே ஈக்குவலி குட்டு, யார் நல்லா விளையாடுறாங்க அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. அண்ட் அந்த சம்பவத்துக்கு முன்னாடி நடந்ததும் அதுக்கப்புறம் நடந்ததும் காட்டுங்க, காமிச்சா ஃபுல்லாக எல்லாம் டிலீட் பண்ணுங்கிறத இன்சிஸ்ட் பண்ணார். வெறும் அந்த தள்ளி விடுறதை வச்சுட்டு வியூஸ்க்காக பார்க்காதீங்க, வியூஸுக்காக தான் எல்லாமே நீங்கள் போடுறீங்க, வியூஸுக்காக போட்டதுனால அது எனக்கும் இன்சல்ட்டு ரெஃப்ரிக்கும் இன்சல்ட்டுன்னாரு. அண்ட் ரூல் என்ன சொல்லுதுன்னா, வார்னிங், க்ரீன் கார்டு, அப்புறம் தான் எல்லோ கார்டு கொடுத்துருக்கணும், அதான் ரூலு. ஸோ அதனால தான் நான் கோவப்பட்டு எடுத்தோன்னே எல்லோ கார்டு கொடுத்தது அப்படின்னாரு. இதை அவர் சொன்னார். ஆனால் வீடியோ பெருசாக இருக்கேன்னு கேட்பீங்க, நிறைய விஷயங்கள் அதில் கேட்டாங்க, அதெல்லாம் வேண்டாம் சொல்லுங்கள், ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ முடிஞ்சதில் ஹரியானா லீக் ஒன்று, கபடி லீக், அதை பற்றி நிறையா கேட்டாங்க. அண்ட் அவர் இவருக்கே ஒரு அகாடமி இருக்குது, அந்த அகாடமி பற்றி கொஞ்சம் சொல்லுன்னாரு. அந்த அகாடமி பற்றி அவர் சொன்னார். அப்புறம் பிகேல ஏன் அன்சோல்டா ஆனீங்கன்னு கேட்டார். அப்புறம் பிகேல இனிமேல் விளையாடுவியா கேட்டாங்க. அப்புறம் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுற, எப்படி டயட்டில் என்னன்னு கேட்டாங்க. ஃபேன்ஸுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புறியா, ஜூனியர் பிளேயர்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புறியா, what to do what not to, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது நல்ல பிளேயராக வர்றதுக்குன்றதுக்கெலாம் அருமையான விளக்கங்கள் கொடுத்தாரு. அதெல்லாம் வேணும்னா கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அண்ட் எனிவே, இதான் மொத்தத்தில். Thanks to Sandeep Narwal, good that you given an explanation, अच्छा लगता है. எனிவே, சந்தீப் நர்வாலுக்கும் அந்த சேனலுக்கும் ரொம்ப thanks. Thanks for giving that interview Sandeep Narwal. We see we are eagerly waiting to see you in the mat very soon. Right, Sandeep ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு திரும்ப மேட்டுக்கு அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ஹோல் எபிசோடை பற்றி உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.